வாழ்க வாழ்க என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க வாழ்க வளமுடன் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் ஆணி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் ஜூலை மாதம் ஆகும் சூரிய பகவான் மிதன ராசியிலும் கடகராசியிலும் பயணம் செய்யும் மாதம் இதுவாகும் ஆணி மாதத்தில் நடராஜருக்கு திருமஞ்சனமும் ஆடி மாதம் வரும் அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறந்த நாளாகவும் உள்ளது அம்மனின் அருளை பெறுவதற்கு உரிய ஆடி மாதம் இந்த ஜூலை மாதத்தில்தான் பிறக்கிறது இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது மேசராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உள்ளது ராசியில் குரு பகவானும் ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர் கேது பகவான் ராசியிலும் சனி பகவான் கும்பராசியிலும் உள்ளனர் ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் ஜூலை ஆறாம் தேதி மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு செல்கிறார் செவ்வாய் பகவான் ஜூலை பனிரெண்டாம் தேதி ராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் ஏற்கனவே ரிஷபத்தில் சஞ்சாரிக்கும் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து மங்கள யோகத்தை உண்டாக்குகிறார் அதே சமயம் இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி அதிகாலையில் சூரிய பகவான் ராசியில் இருந்து பயிற்சியாகி கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இது ஆடி தமிழ் மாத பிறப்பை குறிக்கும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சி சந்திர பகவான் ஜூலை ஒன்றாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் இருந்து தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார் இந்த கிரக பயிற்சி மற்றும் சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வேண்டி கடகராசி அன்பர்களே இந்த மாதம் வீண் செலவுகள் குறையும் எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் இருந்த தடை தாமதம் நீங்கும் வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும் மற்றவர்களுக்காக வாதாட வேண்டாம் வருமானம் கூடும் மன திருப்தி உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தடைகள் நீங்கும் வரவு இருந்தபோதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை பிள்ளைகளுக்காக அலைய வேண்டி இருக்கும் மகிழ்ச்சி உண்டாகும் பெண்களை பொறுத்தவரை அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது தேவையற்ற செலவு ஏற்படலாம் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது கலைத்துறையினரை பொறுத்தவரை முயற்சிகளில் சாதகமான பலன் இருக்கும் பணவரத்து அதிகரிக்கும் தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன் தரும் வின் கவலை ஏற்பட்டு நீங்கும் பணவரத்து திருப்தி தரும் புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள் அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும் வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள் பேச்சு திறமை அதிகரிக்கும் நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் உடற் சோர்வு உண்டாகலாம் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் தாமதப்படும் திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும் பணவரத்து அதிகரிக்கும் எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படும் எதிலும் கவனம் தேவை குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் நண்பர்கள் உறவினர்கள் வருகை ஈர்க்கும் பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள் ஆயுள்யம் நட்சத்திரம் இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது கடும் முயற்சிகள் நல்ல பலனை தரும் செலவுகள் அதிகரிக்கும் சாதகமான சூழ்நிலையே காணப்படும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும் விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வார் அதனால் மகிழ்ச்சி உண்டாகும் திங்கள் கிழமையில் ஆதி பராசக்தியை வழிபடுவதால் காரிய தடைகள் நீங்கும் மன அமைதியை தரும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து வாருங்கள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் சிறப்பு தொகுப்பு ஒரு வெற்றிலை இருந்தால் உங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்றால் நம்ப முடிகிறதா ஆம் உங்கள் ராசிக்கும் வெற்றிலை பரிகாரம் இருக்கிறது அவற்றிற்கான வழிபாட்டு முறைகள் பற்றி காண்போம் பண்டிகை திருவிழா வீட்டில் விசேஷம் என்றால் வெற்றிலை பாக்கு வைத்து உறவினர்களை அழைப்பது வழக்கம் வெற்றிலையும் பார்க்கும் மகாலட்சுமியின் அம்சங்களாகும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெற்றிலையின் மூலம் பரிகாரம் செய்ய கவலைகள் தீரும் என்பது நம்பிக்கை வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வசிக்கின்றனர் விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் சுக்கிரனும் கூட வெற்றிலையில் வாசம் செய்கின்றனர் எனவேதான் பூஜை மற்றும் திருமணம் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காக வெற்றிலை பாக்கு படைக்கப்படுகிறது துன்பம் விலக உங்க ராசியின்படி இந்த மாதிரி வெற்றிலை பரிகாரம் செய்யுங்கள் வெற்றிலை பரிகாரத்தில் எல்லோரும் ஒரே மாதிரியான பரிகாரத்தை செய்தால் பலன் தராது அவரவர் ராசிக்கு தகுந்தபடி சில இஷ்ட தெய்வங்களையும் சில கிரக தெய்வங்களையும் பொறுத்து உங்களுடைய பரிகாரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் உங்களுக்கு என்ன கஷ்டமோ அது சரியாக நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய ராசியின்படி வெற்றிலையில் குறிப்பிட்ட கிழமையில் பரிகாரம் செய்தால் உங்கள் துன்பம் விலகும் பிரச்சனைகள் கிழமைகளில் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து முருக பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் ரிஷபராசி அன்பர்கள் செவ்வாய் தோறும் வெற்றிலையில் மிளக வைத்து வழிபாடு நடத்தினால் துன்பங்கள் அனைத்தும் தீரும் மிதனராசி அன்பர்கள் புதன் கிழமைகளில் வெற்றிலையில் மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடவும் பின்னர் அதையே பிரசாதமாக சாப்பிட்டால் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் கடகராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வெற்றிலையில் மாதுளை பழத்தை வைத்து காளியை வழிபாடு செய்து பின்னர் அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்டால் துன்பங்கள் நீங்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் வெற்றிலையில் வாழைப்பழத்தை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம் பின்னர் அந்த பழத்தை பிரசாதமாக உண்டால் கஷ்டங்கள் நீங்கும் கன்னிராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில் வெற்றிலையோடு மிளகு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் உங்கள் துன்பம் துயரம் எல்லாம் தேர்ந்துவிடும் துலாம் ராசி அன்பர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட்ட பின் அதை உண்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றிலையில் பேர்ச்சம்பலம் வைத்து செவ்வாய்தோறும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும் தனுசு ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு கற்கண்டு வைத்து வெள்ளிதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பின்னர் கற்கண்டை சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும் மகர ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு அச்சு வெள்ளம் வைத்து வெள்ளிதோறும் காளியை வழிபட்டால் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும் கும்பராசி அன்பர்கள் வெற்றிலையோடு நெய் வைத்து சனிக்கிழமைகளில் காளி தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீரும் மீனராசி அன்பர்கள் வெற்றிலையோடு சர்க்கரை வைத்து ஞாயிறுதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாம் பிளகும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம